உறங்கி விழுகிறாரா காவக்காரரு?
அமைச்சரே, நான் புதிதாக முத்துமாலை அணிந்திருக்கிறேன். அதோடு செல்ஃபி எடுத்துக் கொள்ளலாம் வாருங்கள்.
ச்சே, அமைச்சர்
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ குலத்திலக ராஜ மார்த்தாண்ட ஐந்தாம் கிசான் வாரார் வாரார் வாரார்.
என்ன? ஏய் ஏய். ஆமா, ராசா இல்லையா? ராசா ச- சந்துக்குள்ளேயே வர. ஓ, விசிட் பண்றாரா?
என்ன என்ன என்னது? மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையிலே உறக்கம். இரவு முழுவதும் செல்போனில் பப்ஜி, டிக்டாக் கேம் விளையாட வேண்டியது. பின்னர் ரவியில் வந்து உறங்க வேண்டியது. மழையா வேலையை ஒழுங்காகப்பா. அது எப்படி மன்னா தங்களுக்கு தெரியும்? அதே தான் நானும் விளையாடுகிறேன் மங்குனி அமைச்சரே.
ஓய்,
வணக்கம் மன்னா. சரி சரி, அமருங்கள் அமருங்கள். சரி சரி, இன்றைய சரி சரி அமைச்சர்களே, இன்று என்ன விவாதம்?
வணக்கம் மன்னா. நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகின்றது.
தலைவிரித்து ஆடினால் என்ன, அதை இழுத்து கட்டிவிட வேண்டியதானே? அப்படி என்னென்ன பிரச்சனை? முதலாவது கொசு தொல்லை மன்னா, இரண்டாவது தண்ணீர் பிரச்சனை, மூன்றாவது பெண்களுக்கு மீதான வன்கொடுமைகள். நம் நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகளா? அதுவும் நாம் இருக்கும் போது. முதலாவது பிரச்சனையான கொசு தொல்லையை ஒழிப்பதற்கு கூறுங்கள் உங்களின் கருத்தை. மன்னா, கொசு கடிக்க வரும்போது ஓடி ஒளிந்து கொண்டால் என்ன?
ஒரு பெரிய பானையில் வைத்து அடைத்தால் என்ன?
மன்னா வணக்கம் மன்னா. கொசுவை பிடித்து நசுக்கி விட்டால் என்ன?
அதோடு சேர்த்து உம்மையும் நசுக்கி விட்டால் என்ன?
ஆஹா, அருமை அருமை. மன்னா, கொசுவை அறையில் பூட்டி வைத்தால் என்ன?
உம்மை ஒரு அறை அறைந்தால் என்ன?
ஆஹா, ஓ, அருமை அருமை.
அமைச்சர்களே, கொசுவை ஒழிப்பதற்கு கருத்து கேட்டா நீங்கள் வளர்ப்பதற்கு யோசனை கூறியிருக்கிறீர்கள். யாருங்க யாருங்க யாருங்க? அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
தெனாலிராமன் வரார் வரார் வரார்.
மைக்கு வாங்கிக்கோ.
வணக்கம் மன்னா.
வா தெனாலிராமன்.
தாங்கள் அழைத்தது நோக்கம் என்ன மன்னா?
நம் நாட்டில் கொசு தொல்லை அதிகமாகிவிட்டது. அதை ஒழிப்பதற்கு கூறும் உன் கருத்தை.
மன்னா, வீட்டின் சுற்றுப்புறத்தில் குப்பைகளை கொட்டாமலும் தண்ணீர் தேங்காமலும் பார்த்து கொண்டால் போதும் மன்னா.
போ. நல்ல யோசனை சொன்னா தெனாலி. அமைச்சர்களை, இந்த யோசனையை நாடு முழுவதும் மைக் செட் போட்டு
அப்படியே ஆகட்டும் மன்னா.
தெனாலிராமா, நமது இளவரசனுக்கு பள்ளி படிக்கும் வயதாய் வந்து விட்டது அல்லவா? அவனை பள்ளியில் சேர்ப்பதற்கு ஓ நல்ல ஒரு நல்ல பள்ளியாக கண்டுபிடிக்க சொன்னேன் அல்லவா? ஞாபகத்தில் இருக்கிறதா?
தங்களது கட்டளையை மறப்பேனா மன்னா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என் கஜானாவே தீர்ந்து போனாலும் பரவாயில்லை.
அதற்கு எதற்கு மன்னா பணத்தை செலவழிக்க வேண்டும்? ஒத்த ரூபாய் கூட கட்டணம் செலுத்தாமல் நம் இளவரசனை கல்வி வைக்கலாம் அண்ணா.
அது எப்படி முடியும்?
நம் அரசு பள்ளியில் பிள்ளைகளை சேர்த்து படித்து வைக்கலாம்.
அரசு பள்ளியா? நம் இளவரசனை அரசு பள்ளியில் சேர்த்தா என் கௌரவம் என்னாவது தெனாலி? நாளை பிற நாட்டு மன்னர்கள் என்னை பற்றி என்ன சொல்வார்கள்?
நம் நம் பள்ளியில் நம் பிள்ளை படிப்பது நமக்கு பெருமை மன்னா.
அவ்வளவு பெருமைப்படும் அளவிற்கு அந்த அரசு பள்ளியில் என்ன இருக்கிறது?
ஐந்து நாட்களுக்கும் ஐந்து விதவிதமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள்,
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
ஆடல் பாடல் விளையாட்டு செயல்பாடுகள் வழியாக பாடங்களை கற்றுக்கொள்வோம் என்னும் எழுதும் திட்டம்.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
வாசிப்பு திறனை வளர்க்க தேன் சிட்டு இதழ்.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
பெண் பிள்ளைகளுக்கு பெண் புதுமை திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய்.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
கம்முல
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா.
ஆகா ஓ, அருமை அருமை.
இல்லம் தேடி கல்வி இல்லம் தேடி கல்வி இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் இது மட்டுமல்ல மன்னா, நாம் ஒரு முதல் வகுப்பிலிருந்து பன்னெண்டு பனிரெண்டு வகுப்பு வரை நாம் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை வழங்கப்படுகிறது.
கொண்டா ராசா கோவம் வந்துருச்சு.
அரசு பள்ளியில் இத்தனை சிறப்பம்சங்களா?
ஆமண்ணா,
நம் இளவரசனை எந்த அரசு பள்ளியில் சேர்ப்பது?
நம் அரண்மனைக்குள் அருகில் வில்வமரத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியிலே சேர்த்து விடுவோம் அண்ணா.
அப்பள்ளியிலே நம் இளவரசனை சேர்த்து விடலாம்.
நம் வேர்வை சிந்தி உழைக்கும் பணத்தை வீணாக பள்ளி கட்டணம் செலுத்தி செலவு செய்யாமல் நாம் இளவரன் நம் இளவர நம் குழந்தைகளுக்கு சேமித்து வைப்போம் அண்ணா. அப்படியே ஆகட்டும் அண்ணா. பிடிக்க கூடாதது
பெற்றோரும் பள்ளியும்
சேர்ந்தே இருப்பது,
ஆசிரியரும் மாணவர்களும் தொலைக்காட்சியும் தொலைபேசியும் கல்வி பள்ளி பியூபிஎஸ் வில்வமரத்துப்பட்டி.
பார்க்க கூடாதது, அறிவுக்கு கல்விக்கு பள்ளிக்கு.
ஓ
நமது கௌரவம், நம் பெருமை, நமது கௌரவம், நம் பெருமை, நமது கௌரவம். அனைவருக்கும் நன்றி.
சூப்பர்.